நிறைய ஏசப்பாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க. அப்படி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஆரம்பிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை, இதை பற்றி சொல்லுங்கக்கா.
ஃபேமிலின்னு பார்த்தா அம்மா அப்பா வந்து ஹிந்து தான், எல்லாருமே ஹிந்து பேக்ரவுண்டு தான் பியூர்லி. அவங்க சவுத் சைட்லேருந்து இங்கே மயிலாப்பூரில் தான் மளிகை கடை வச்சுருந்தாங்க அப்பா. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து ரெண்டு பேருமே வீட்டில் மூத்தவங்க. ஸோ கல்யாணம் ஆகி ஒரு 10 இயர்ஸ் வந்து குழந்தையே கிடையாது. கடையிலன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு பெரிய மளிகை கடை தான் வச்சுருந்தார். குழந்தை இல்லாததுனால அது என்ன விரக்தியா என்னன்னு தெரியல, ஃபுல்லாக சீட்டாடுறது, தண்ணியில் அப்படியே அப்பா வந்து அந்த மாதிரி அப்படியே போயிட்டாங்க. அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக சினிமா தேட்டர் போகிறது, கோயில் கோயிலாக எல்லா கோயிலுக்கு போகிறது, சினிமா தேட்டர் போகிறது, இப்படி தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க கடையில் சரியாக மெயின்டைன் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் என்ன ஆகுது, கடையில் இருக்கிற பசங்க எல்லாம் அப்படி போய் ரொம்ப ஹெவி லாஸ். எப்படின்னா மளிகை கடையிலேருந்து ஒரு காய்கறி கடை வைக்கிற அளவுக்கு அவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி டைமில் தான் நான், அதுக்கப்புறம் என் தங்கச்சி, என் தம்பி, அப்படி நாங்கள் 3 பிள்ளைங்க பிறந்தோம். அப்போது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டுக்கே கஷ்டன்ற நிலமை வந்துருச்சு. எந்த அளவுக்கு கஷ்டம்னா பார்த்தீங்கன்னா, வீடு வந்து சொந்த வீடு தான், ஆனால் அது வந்து கூரை வீடு. ஃபுல்லுமே மழை பெஞ்சால் வந்து ஃபுல்லாக தண்ணி வீட்டுக்குள்ளே வரும். ஆனால் படிக்கிற விஷயத்தில் நானும் என் தங்கச்சி என் தம்பி 3 பேருமே நல்லா படிப்போம். ஏன்னா வீட்டு கஷ்டம் எங்களுக்கு உணர்ந்து படித்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா படிப்போம். நாங்கள் 3 பேருமே நல்லா படிப்போம். என்னென்னா எப்படி சொல்கிறது, அன்றாட வாழ்க்கைக்கு சாப்பாடு அந்த மாதிரி தான் லைஃப் போச்சு. அந்த சேவிங்ஸ் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா வீடே கூரை வீடு தானே, மழை பெஞ்சால் ஃபுல்லாக தண்ணி வந்துடும். நைட்டெல்லாம் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் படுக்கவே முடியாது. அப்படியே உட்காந்துக்கிட்டே தான் இருப்போம். வீடு ஃபுல்லாக தண்ணி இருக்கும். எவ்வளோ வாட்டி தொடச்சி தொடச்சி விட்டாலும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன். காலையில் ஸ்கூலுக்கு போனால் தூக்கமாக வரும். மிஸ் ஆமாம், சின்ன பிள்ளைங்க தானே, படிக்கிற பிள்ளைங்க.
ஏன்னா நைட்டெல்லாம் தூங்கலையே. ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு அதெல்லாம் மறக்கவே மறக்காது.
ம்,
அது அப்படியே லைஃப்பில் அப்படியே எனக்கு இப்போ நினச்சி பார்த்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில ஆண்டவர் இவ்வளோ இவ்வளோ ஆசை வச்சு இந்த இடத்துல நம்மளை கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காரே, it's purely God's grace தான். பிள்ளைங்க கிட்ட சொல்லி எனக்கு தூக்கமாக வருதுடி, ஏன்டி நைட்டு தூங்கவே இல்லையானா, ஏய் செம்ம மழை பெஞ்சுதுல்ல, எப்படி தூக்கம் வரும், மழை பெஞ்சுதா, அப்படி எனக்கு அந்த சவுண்டு கூட கேட்கவே இல்லையே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எனக்கா செம்ம காண்டாகும், என்னடா அது, நம்ம நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு இருக்கிறோம் அவ்வளோ மழையில, இவங்களுக்கு மழை பெஞ்ச சவுண்டு கூட கேட்கல. ஏன்னா அப்படி ஒரு வீடு அவங்களுக்கு இருக்கு. நமக்கு வந்து மழையில இருக்கிற அந்த மாதிரி கூரையில ஃபுல்லுமே தண்ணி வீடு ஃபுல்லாக இருந்து, இது வந்து ஒரு நாள் இல்லை, உங்களுக்கு தெரியும் இல்லையா, எப்போ மழை பெஞ்சாலும் நாங்கள் வந்து அந்த அந்த ஒரு பீரியட்ஸ் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதை கடந்து தான் போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த சீசன். ஆமாம்.
நானும் என் தம்பி தங்கச்சி.
இப்போ நம்ம டெய்லி ப்ரே பண்ணுறோம்ல, அது நல்ல வீடு கொடுத்துருக்குறீங்க ஆண்டவரே உமக்கு நன்றின்றதுக்கு பின்னாடிலாம் இதெல்லாம் பயங்கரமான ஸ்டேட்மெண்ட். இந்த வீடு கூரை கூட இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அந்த வீட்டோட ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து ரொம்ப ஹிந்து தான், எப்போவுமே ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார்ன்ற மாதிரி எங்கள் அம்மா வந்து ரொம்ப பக்தியாக இருப்பாங்க.
எதில்?
இந்துஸ்ல அந்த கோயில் கோயிலாக போகிறதுல பொட்டு வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 எத்தனை பொட்டு வைப்பாங்க?
இந்து தெய்வத்தில். ஆமாம், வேற.
மயிலாப்பூரில் இருக்கிறதுனால ஃபுல்லாக அங்கே பிராமின்ஸ் தானே இருப்பாங்க. அதனால் அங்கே அவங்க கூடவே மிங்கிள் ஆயிடுவாங்க அம்மா. அப்போ வந்து நான் 6th standard படிக்கும்போது எங்கள் ஆன்ட்டி இருக்காங்க, பூபதி ஆன்ட்டின்னு, எங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ். அவங்க வந்து கன்வெர்ட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு எவ்ரி வெனஸ்டே வந்துருவாங்க.
ம்.
ஒரே நிமிஷம், நீ வந்து இப்போ 5th ஸ்டாண்டர்டில் தான் கன்வெர்ட் ஆனான்னாங்க. ஆனால் உனக்கு எப்படி சர்டிஃபிகேட் நேமே இசபிளான்னு வச்சாங்க?
இல்லை, ஆக்சுவலாக 10 இயர்ஸாக குழந்தை இல்லைன்னு நான் சொன்னேன்.
பேக்ரவுண்ட்ல இல்லைன்னு ஆயிடுச்சு.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை, அதனால் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை இறந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா தலை பிரசவம் தாய் வீட்டில் தானே பார்ப்பாங்க. அதனால் சவுத் சைடு தான் அம்மா வீடுன்றது. நான் அங்கே இருக்கும்போது இறந்தவொடனே செகண்ட் கன்சீவ் ஆகும்போது அப்பா வந்து அனுப்பலை. இங்கே இசபெல் ஹாஸ்பிட்டலே வச்சு அங்கே பார்த்து அங்கே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப கேர் எடுத்து, அதாவது பணத்துக்காகன்றதை தாண்டி ஒரு கேரிங் அங்கே இருந்துச்சு. அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த உடனே அந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப பிடிச்சி போய் அந்த ஹாஸ்பிட்டல் பேரே இசபெல்லான்னு வச்சுட்டாங்க. ஹிந்துவாக இருந்தாலுமே. ஸோ அதனால அந்த பேர் தான்
அம்மா வந்து இசபெல்லான்ற புரிஞ்சுலாம் வைக்கல. இந்த ஹாஸ்பிட்டலில் கவனிச்ச அந்த கவனிப்பு அதனாலேயே அப்பா இவ்வளோ அன்பாக கவனிச்சுக்கிறாங்க, இவ்வளோ நல்லா கவனிக்கிறாங்க.
அட்மையர் ஆகி அந்த பேர் அப்பா தான் வச்சது அந்த பேர்.
அப்பா வச்சார். ஓ ஓகே. இப்போ இசபெல்லான்னு அப்பா வைக்கிறாரு, அம்மாவும் இசபெல்லான்னு தான் கூப்பிட்றாங்க, அப்படியா?
ஆமாம், எல்லாருமே வீட்டில் அப்படிதான்.
ஓகே. ம்
இப்போ அது சொல்லு. ஆன்ட்டி பூபதி ஆன்ட்டி வந்து சுவிசேஷம் சொன்னது.
ஆமாம், எவ்ரி வெனஸ்டே அந்த ஆண்டி வீட்டுக்கு வந்துடுவாங்க, பூபதி ஆண்டி.
ம்.
ஃபஸ்ட்டு நாள் வந்து கொஞ்சம் அம்மா வந்து கேட்பாங்க, சும்மா ஏதோ வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எப்படி இவங்க புதன்கிழமை புதன்கிழமை வராங்களேன்னு சொல்லி நெக்ஸ்ட் வெனஸ்டே வந்தாலே எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க கோயிலுக்கு. அங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே 5 ரூபாய் பொங்கல் அங்கே வாங்கி நாங்கள் அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு கரெக்டாக ஒரு 8:30க்கு மேலே அவங்க வந்துட்டு கிளம்பட்டோம்.
ஓ, அவங்க வந்துட்டு போயிட்டோம், அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு.
அவங்க ஆக்சுவலாக இதில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பிரதர், என்னது இது,
ம்.
பாஸ்போர்ட்.
பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க நம்ம நுங்கம்பாக்கம்.
அந்த ஆன்ட்டி.
ஆமாம், அந்த ஆன்ட்டி பூபதி ஆன்ட்டி வந்து
ஆமாம்,
ஓ ஓகே ஓகே
ஒர்க்கிங் அவங்க.
அங்கே முடிச்சுட்டு
ஓகே.
அந்த ஒர்க்கு முடிச்சிட்டு
மயிலா.
உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணுன்றதுக்காக எவ்ரி வெட்னஸ்டே உங்களுக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க,
சுவிசேஷம் சொல்கிறேன்னு வருவாங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து
ஒதுக்கியிருக்காங்க.
அது நுங்கம்பாக்கத்துல இருந்து அவங்க பஸ்ஸு பிடிச்சி மயிலாப்பூர், அவங்க வீடு வந்து கேகே நகர் ஆக்சுவலாக.
ம்.
நுங்கம்பாக்கத்துலேருந்து மயிலாப்பூர் வந்து இவங்களுக்கு வந்து சுவிசேஷம் சொல்லணும்னு உக்காந்துட்டு இருப்பாங்க.
பா
ஆனால் இவங்க வந்து
8:30க்கு கூட போக மாட்டாங்க, வெயிட் பண்ணுவாங்க நாங்கள் வரணும்னு சொல்லி.
போல வெயிட் பண்ணுறாங்க.
அப்போ ஃபோன்லாம் கிடையாதுல்ல, கான்டாக்ட்.
ஏன்னா அப்போலாம் ஃபோன் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை வந்துருவாங்க
ஆமாம், எப்படி வீட்டுக்கு 8:30 மணி ஆனால் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
வந்துருவாங்க.
நாங்கெல்லாம் சுற்றிட்டு நைட்டு வந்தால் அந்த ஆண்டி உட்காந்துட்டு இருப்பாங்க. எங்ககிட்ட வந்து அவ்வளோ தூரம் ஆண்டவரை பற்றி எல்லாமே சொன்னது எல்லாமே அவங்க தான். ஆனால் மைண்டில் வச்சுருப்பாங்க அம்மா. அதுக்கப்புறம் திருப்பியும் நாங்கள் எங்களோட வேலையை தான் நாங்கள் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அவாய்ட் பண்ண ஆரம்பித்த உடனே ஆனாலும் வெயிட் பண்ணி அவங்க சத்தியத்தை எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம்னாலும் சரி, நீங்கள் ஏசப்பாவை நம்புங்க, அவர் தான் வந்து உங்களுக்கு வந்து விடுதலை கொடுப்பார் அப்படின்னு வந்து. ஆனால் வீட்டில் கஷ்டம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த டைம்ல
அப்பா இப்போ வந்து குடிக்கிறாங்க.
இல்லை, அப்போவுமே குடிச்சிட்டு தான் வீட்டில் எப்போவுமே ரெகுலராக அவர் டெய்லி குடிக்காதனாலே கிடையாது. குடிச்சிட்டாலே வந்து என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுறது அதெல்லாம் வந்து நான் நீங்கள் என்ன நினச்சாலும் பிரதர், நைட்டு வந்து நான் படுத்துட்டு இருக்கும்போது அந்த தலகாணி நனையாமல் நான் தூங்குனதே கிடையாது. பேசிட்டே இருக்கும்போது சில சமயம் கெட்ட வார்த்தை சொல்லி அம்மாவை பேசும்போது, அம்மா எவ்வளோ தியாகமாக எங்களுக்காக இருக்காங்கன்னு சொல்லும்போது அப்பா அதை கூட மைண்ட் பண்ணாமல் பேசும்போது நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன். நைட்டு தூங்கும்போது எவ்ரி நைட்டு அந்த தலகாணி நனைஞ்சே தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவோட குடிச்சிட்டு வந்து ரொம்ப இது பண்ணோடனே இந்த உலகத்தில் இருக்கவே வேணான்னு சொல்லி என்ன, என் தங்கச்சி, என் தம்பி 3 பேரையும் கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வந்து பீச்சுக்கே போயிட்டாங்க. பீச்சில் அதான் மயிலாப்பூர் தானே, பீச் பக்கத்தில் தானே இருக்குது.
ம்.
சரி கடலில் விழுந்து செத்துடலாம், இதுக்கப்புறம் இனிமேல்ட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
அப்போ என்ன ஏஜ் நீங்கள்?
எனக்கு அது தெரியவே தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா எங்கள் மாமா எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
ஆனால் எனக்கு அந்த ஞாபகமே இல்லை.
ம்.
ஆனால் சொல்லுவாங்க.
இல்லை.
3 பேரையும் கூட்டிகிட்டு நாங்கள் இந்நேரம் நாங்கள் உயிரோடவே இருந்திருக்கவே மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போவே ஆண்டவர் வந்து முன் குறிச்சிட்டாரு.
ம். சூசைட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு விரக்தி வாழ்க்கையில். இந்த பூபதி ஆண்டியும் வர அப்போல்லாம் நீங்கள் 7, 7:30 மணிக்கெலாம் தூங்குறவங்க வந்து பூபதி ஆண்டி வர நாளைக்கு மட்டும் 8:30 மணிக்கு மேலே வரீங்க. அம்மா தான் ஃபஸ்ட்டு ஆண்டவரை அக்செப்ட் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம், அம்மா தான்.
அந்த எந்த பாயிண்டில் வந்து கிரியை பண்ணுச்சு?
ஃபோர்த்து வந்து கன்சீவ் ஆனாங்க அம்மா. அப்போ வந்து நான் வந்து 6th standard படிச்சுட்டு இருக்கேன். அப்போது என்ன ஆகுதுன்னா, குழந்தை வந்து மூமெண்ட்டே இல்லை. ஒரு 9th மந்த்தில் வயிற்றுல மூமெண்ட்டே இல்லைன்னு சொல்லிட்டு தனியாக தான் போய் செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணும்போது குழந்தை வயிற்றுல இறந்துருச்சு.
இறந்துடுச்சு. ம்.
இறந்த குழந்தை வந்து வெளியில் வராது, ஸோ ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும். நீங்கள் போயிட்டு அம்மா மட்டும் தனியாக போயிருக்காங்க, யாரையாவது கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் அட்மிட் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லி சிஎஸ்சி கல்யாணி ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நான் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னா பிள்ளைங்களை யார் பார்த்துப்பா அப்படின்ற அம்மாவுக்குள்ளே ஓட்டம். சரி என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியலன்ட்டு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு ப்ரே பண்ணி இது பண்ணிவிட்டு எப்படியாவது சாமியை நீங்கள் குழந்தை வெளியில் எடுத்துடணும்னு சொல்லி ஃபுல்லாக கோயில் கோயிலாக அலைஞ்சிருக்காங்க. அலைஞ்சிட்டு ஒரு நாள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. போயிட்டு எப்படியாவது குழந்தை வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு, அவங்க ஹிந்து தானே, அதனால் சாமியை கும்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. ஆனால் ஆப்ரேஷன் தியேட்டரில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ட்ரெஸ் எல்லாம் மாற்றி சிசர்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படியும் குழந்தை வந்துடும் அப்படின்னு நினச்சா, ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அதுக்கப்புறம் பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், இதுக்குன்னு வேலை பார்க்க முடியாது, பிள்ளைங்க 3 பேர் 3 பிள்ளைங்களையும் வளர்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் மைண்டில் அம்மாவுக்கு வந்து எங்களை தான் யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போது கடைசியாக வந்து என்ன ஆகுதுன்னா, உள்ளே போனதுக்கப்புறம் சரி இவங்க வந்து பூபதி ஆண்டி வந்து சொன்னாங்கல்ல, ஏசப்பாவை நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, இந்த டைமில் நம்ம எவ்வளோ தெய்வத்தை நம்ம கூப்பிட்டுட்டோம், இப்போ கடைசியாக வந்து ஏசப்பாவை நம்ம கூப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி,
அவரையும் கூப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
ஏசப்பா நான் வந்து உங்களை வந்து விசுவாசிக்கிறேன், இந்த கத்தி மட்டும் என் வயிற்றுல படக்கூடாது, எனக்கு நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யுங்க, செஞ்சுட்டா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, ப்ரேயர் பண்ணி முடிச்ச உடனேவே இறந்த குழந்தை வெளியில வந்துருச்சு. இது வந்து ஒரு மெடிக்கல் மிராக்கிள் சொல்லி எல்லா டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, இது எப்படி பாசிபிள்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அதில் வந்து அம்மா வந்து ரொம்ப இவர் தான் மெய்யான தெய்வம் அப்படின்னு சொல்லி அப்போவே நினச்சிட்டாங்க. நினச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எல்லாமே அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு, இனிமே வந்து கர்த்தர் தான்.